Hi friends, welcome to my channel. ஒரு மனிதர் சுய உதவிக்குழுவில் வாங்குகிற கடனுக்கு எப்படி promissory note எழுதுறதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க அதை எப்படி எழுதுறதுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இது மாதிரி ஒரு நூறு ரூபாய்க்கான பாண்டு பேப்பரை யார் சுய உதவிக்குழுவில் கடன் வாங்குறீங்களோ உங்கள் பேரில் வாங்கிக்கிங்க. இப்போ எல்லாம் நூறுரூபாய்க்கு குறைந்த பாண்டு பேப்பர் வரலன்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக எப்படி டைப் பண்ணணுன்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு promissory noteன்னு டைப் பண்ணிக்கோங்க. அடுத்து இங்கே டேட்டு டைப் பண்ணிவிட்டு உங்கள் அட்ரஸையும் டைப் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக உங்கள் பெயரையும் ஆதார் நம்பரையும் டைப் பண்ணிக்கோங்க. அடுத்து நீங்கள் எந்த சுய உதவி குழுவுடைய உறுப்பினராக இருக்கீங்களோ அந்த குழுவுடைய பெயரை இங்கே டைப் பண்ணிக்கிங்க. எவ்வளவு தொகையை உங்கள் சுய உதவி குழுவிலேருந்து பணமாக கடன் வாங்குறீங்களோ அதை இங்கே எண்ணாலும் இந்த இடத்துல எழுத்தாலும் டைப் பண்ணிக்கிங்க. இப்போ இந்த இடத்துல உங்கள் சைனை போட்டுக்கோங்க. இப்போ நம்ம பத்திரம் டைப் பண்ணுறதுக்கான ஃபாண்ட் சைஸை பார்த்துடலாம். இப்போ நான் வேர்டை ஓப்பன் செய்துட்டு promissory note டைப் பண்ணியிருக்கேன். இப்போ நான் உங்களுக்காக மார்ஜினை எப்படி செட் பண்ணணுன்னு சொல்லி சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு பேஜ் லே அவுட்டை கிளிக் பண்ணுங்கள். அடுத்ததாக மார்ஜினை கிளிக் பண்ணுங்கள். அடுத்ததாக கஸ்டம் மார்ஜினை கிளிக் பண்ணுங்கள். Top six, bottom point five, left point five, right point ஃபைவ்னு செட் பண்ணிவிட்டு ஓகே கொடுங்க. நான் தமிழ் பைபிள் ஃபாண்டில் தான் டைப் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எந்த தமிழ் ஃபாண்டில் டைப் பண்ண தெரியுமோ அதை நீங்கள் டைப் பண்ணிக்கிங்க. நான் ஃபாண்ட் சைஸ் டுவெல் வச்சுருக்கேன். இதெல்லாம் கரெக்டாக செட் பண்ணிவிட்டு டைப் செய்துட்டு ஃபஸ்ட்டு பிரிண்ட் எடுக்கும்போது ஒரு ஏ ஃபோர் சைஸு பேப்பரில் பிரிண்ட் எடுத்துகிட்டு ஸ்டாம்ப் பேப்பரில் வச்சு சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு ஒரிஜினல் ஸ்டாம்ப் பேப்பரில் பிரிண்ட் எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட பிரிண்டர் இல்லைன்னா வேர்டில் டைப் பண்ண promissory note அப்படியே பிடிஎஃபாக மாற்றிட்டு வெளியில் போய் பிரிண்ட் எடுத்துக்கோங்க. டைப் பண்ண வேர்ட் டாக்குமெண்ட்டை வெளியே அப்படியே கொண்டு போய் பிரிண்ட் எடுத்திங்கன்னா சில சமயம் அலைன்மெண்ட் மாறி நம்மளை டென்ஷன் பண்ணிடும். மேலே உள்ள promissory நோட்டுக்கான பிடிஎஃப் லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா டவுன்லோட் பண்ணிக்கிங்க. அதை உங்களுக்கு ஏற்றாற் போல் டைப் பண்ணி பயன்படுத்திக்கிங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம promissory note எப்படி டைப் பண்ணுறேன்னு சொல்லி பார்த்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பிரயோஜனமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.